தமிழும் சரஸ்வதியும் Serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஈகராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ராகினி. அந்த இடத்துக்கு நம்ம தமிழும் மேக்னாவும் போகிறாங்க. தமிழ் மேக்னாவை பார்த்ததுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? நான் எப்படி கஷ்டப்படுறேன்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களா? இங்கே பாருங்க, நான் சந்தோஷமாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மேக்னா வந்து உன்னுடைய அண்ணாவை பார்த்து இப்படியெல்லாம் எதுக்காக பேசுகிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி பேசாதுன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து யார்கிட்ட எப்படி பேசணும் என்னன்றது எனக்கு தெரியும், என்ன நீங்க வந்து நல்லவங்கன்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா, ஒழுங்கா இங்க இருந்து போயிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா பேசுறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா ஃபீல் ஆகுறாங்க நம்ம தமிழ் ஒரு பக்கம். உடனே நம்ம தமிழ் வந்து இதுக்கு மேலே இங்க இவங்க கிட்ட பேசி எதுவும் அங்க போறது கிடையாது, இவங்க கிட்ட பேசுறதை விட நம்ம பேசாம இருக்கிறதே மேலுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மேக்னா வந்து நீங்க சொல்ல வேண்டியதானே, நீங்க சொல்லி இருந்திருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காதுல்ல, இந்த கம்பெனியை வந்து திறக்கிறதுக்கு நீங்க எப்படி எல்லாம் பிளான் பண்ணீங்கன்றத நீங்க சொல்லியிருந்தா இது எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. இல்ல அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அவளுக்கா உண்மை எப்ப புரிய வருமோ அப்ப புரிஞ்சா போதும், இப்பெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து மேக்னா வந்து பயங்கரமா நம்ம தமிழ் மேல ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே இவர் இந்த அளவுக்கு வந்து இருக்காரு, இவரை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கேன்னு பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்ம தமிழ் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரஸ்வதி வந்து நம்ம தமிழ் காது கிட்ட வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க நம்ம தமிழ் வந்து. உடனே நம்ம தமிழ் வந்து சொல்றாங்க, என்னுடைய எவ்வளவு கஷ்டத்துலயும் நீ என் கூட கூட இருந்திருக்க மயிலுன்றாங்க. நான் மட்டும் இல்லை உங்க குழந்தைய தான்றாங்க. ஆமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா மேக்னா வந்து கால் பண்றாங்க. அம்மா சொல்லுங்க மேடம், இவ்வளவு நேரத்துக்கு எதுக்காக ஃபோன் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டதும் இங்கே உங்களுடைய பர்த்டேவை விஷ் பண்றதுக்காக தான் நான் கால் பண்ணேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்காக நாளைக்கு ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா நீங்க ஃபேமிலியோட வரணும்னு சொல்லிடுறாங்க. மேக்னாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, தமிழும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா வந்து நம்ம தமிழ் ஒரு பக்கம் இருக்காங்க. கரெக்டா அங்க வந்து நம்ம மேக்னா வந்து அரேஞ்ச் பண்ணிருக்க பார்ட்டியில நம்ம தமிழுக்காக புதுசா வேர்ஸ் எல்லாம் பண்றாங்க. அதை பார்த்ததும் தமிழ் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. இப்ப நமிச்சு ஒரு பக்கம் ஐயோ இவன் இந்த அளவுக்கு பிளான் பண்ணிருக்காங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமே, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நமிச்சு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மேக்னா செய்யற விஷயத்துல இதுல தமிழுக்கு எந்த விதமான உடன்பாடும் இல்லைனாலும் தமிழ் கலந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை மேக்னா இது எல்லாமே தமிழை விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்களா இல்லையங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.